முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான காய்கறிகள் பார்த்துட்டு இருக்கோம், பழங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான பழம். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்க மாட்டேதுங்க. இப்போ மார்க்கெட்லேயே போனால் கூட இந்த பழங்கள் கிடைக்கிறதே இல்லை. அதுக்காக இந்த மாடி தோட்டத்தில் இந்த பழத்தை நம்ம வச்சு வளர்க்க ஆரம்பித்தோம். இது என்ன பழம் அப்படின்னா நம்ம ஆரஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பம்புலி மாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன பிள்ளையில நிறைய சாப்பிட்ருப்போம். அதாவது ஒரு புளிப்பு கலந்த ஒரு இனிப்பில் இருக்கும் அந்த பழம் தான் இது. இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செடிங்கிறதுனால இது வயசு வந்து சின்னது தான். இது வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு தான் ஆகுது, 1 இயர் தான் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம 2 பழம் பறிச்சிட்டோம். இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா மூணாவது பழம். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது வந்து பிஞ்சு உங்களுக்கு. இது நல்லா இவ்வளோ பெருசுக்கு வரும். வந்ததுக்கு அப்புறம் மஞ்சளாக மாறும். மஞ்சளாக மாறினதுக்கு அப்புறம் நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ கடையில் வாங்குற பழத்தை விட நம்ம வீட்டில் வளர்த்து சாப்பிட்ற பழமே இனிப்பு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு இது கொடுத்து பழக்கணும். இந்த ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பழம் சாப்பிட்றோம் அப்படின்னா இப்போ கடையில் வாங்கி கொடுக்குற பழம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புகள் கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ இனிப்பு கம்மியான உள்ள பழத்தை தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். ஏன்னா அப்படின்னா அவங்க சீக்கிரம் பறிச்சிடுறாங்க. சீக்கிரம் பறிச்சுட்டு குழந்தைகள்கிட்ட கொடுக்கும்போது அது உண்மையான டேஸ்ட்டே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதை மாதிரி உள்ள ஒரு பழத்தை நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு வளர்த்து அவங்களுக்கு கொடுக்கும்போது திரும்ப திரும்ப கேட்பாங்க, ஓ இந்த பழம் எனக்கு வேணும் அப்படின்னு. அதே மாதிரி உள்ள பழம் தான் இது பம்புலி மாஸ். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அப்படியே ஒரு பழத்தை வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வளர்க்கலாம். இதுக்கு வளர்க்க தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாக்ஸ். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 18x18 வருங்க. இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பழ மரங்களை நம்ம வைக்க ஆரம்பிக்கணும். இதை வைக்கிற வேண்டிய செடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கலாம் அப்படின்னா நர்சரியில் கிடைக்குதுங்க. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிங்க. இப்போ நார்மலாகவே மரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக வரும். ஆனால் இந்த வந்து பார்த்தீங்கன்னா சின்னதிலே காய்க்குது அப்படின்னா இதை ஒட்டு செடின்னு சொல்லுவாங்க. இந்த ஒட்டு செடியாக வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டு போட்டது இருக்குல்ல, அது மண்ணுக்குள்ளே போயிடணும். மண்ணுக்குள்ளே போனதுக்கு போகிற அளவுக்கு நம்ம மண்ணை போட்டுட்டாதான் நம்ம உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்னதுலேயே காய்க்க ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா அதில் வேறு இதுலேயே ஒட்டு போட்டிருப்பாங்க. இப்போ லெமனில் போட்டிருந்தீங்க அப்படின்னா லெமன் மாதிரி காய்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுலேருந்து வரக்கூடியதை கட் பண்ணி விட்டுறணும். அந்த எது ஒட்டு போட்டிருக்காங்களோ அது மட்டும்தான் மேலே வரணும். அப்போ தான் அதில் உள்ள பழங்கள் வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் மற்றதை விட்டுட்டீங்க அப்படின்னா நான் சொன்னது போல் அந்த சைடில் வர கிளை, அதாவது ஒட்டு போட்டிருப்பாங்கல்ல, ஒட்டுலேருந்து அடியிலேருந்து வந்துருச்சு அப்படின்னா எப்போதுமே அந்த நுனியை வந்து கட் பண்ணி விட்டுறணும். நம்ம ஒட்டுக்கு மேலே உள்ள செடியை மட்டும் தான் விடணும். அப்படி விடும்போது இது சூப்பராக இது மாதிரி வளர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இதேமாதிரி ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். இதுக்கு என்ன மண் கலவை அப்படின்னா இப்போ நார்மலாகவே நம்ம தொழு உரம் எல்லாத்துலேயும் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். தொழு உரம் சேர்த்துக்கணும், செம்மண் கொஞ்சம் சேர்த்துக்கணும், அதுக்கப்புறம் வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம் அதையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இது போன் மீல், அதாவது இந்த போன் மீல் அரைச்சி பவுடராக கொடுக்குறாங்க. அந்த போன் மீல் வந்து ஒரு ஸ்பூன் அது சேர்த்துக்கிட்டு உயிர் உரங்கள் சூடோமோனஸ், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, இந்த உயிர் உரங்கள் எல்லாமே சேர்த்த ஒரு மண் கலவையில் இதை தொட்டியில் வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் பழங்களை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூலாம் விழுந்துரும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா பிஞ்சு சின்னதுலேயே விழுந்துற சான்ஸ் இருக்குது. விழாமல் அது பெருசாக ஆகணும் அப்படின்னா நம்ம எப்போதுமே புளிச்ச தயிரையும் பெருங்காயத்தையும் கொஞ்சம் கலந்து பூ பூக்கிற சமயத்தில் கொடுத்துக்கிட்டே வரணும். எப்போதுமே இது வந்து தனியாகவே வச்சிடணுங்க. நல்லா வெயில் படுற இடத்துல வைக்கணும். மாடி தோட்டத்தில் நல்லா வெயில் எங்கே படுமோ அங்கே வைக்கும் போது தான் உங்களுக்கு நல்லாவே வளர ஆரம்பிக்கும். முக்கியமாக எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிடுவாங்க. அதேமாதிரி தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. காய்ச்சலும் பாய்ச்சலும் இருக்கணுங்க கண்டிப்பாக. ஏன்னா செடி வந்து எப்போதும் நீங்கள் தண்ணிக்குள்ளேயே வச்சுட்டீங்க அப்படின்னா அது வேர் அழுகல் வந்துடும். ஸோ மழைக்காலங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னா சூடோமோனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் உரங்கள் இருக்குது. அந்த உயிர் உரங்களை கொடுக்கும்போது அந்த வேரழுகல் பிரச்சனையும் வராது. அதனால மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி தொட்டு பார்க்கணும். மண் காஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். சில பேர் வந்து தண்ணி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம், நம்ம வயிறுக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு அது சொல்லாது, <laughs> நம்மளுக்கு தான் தெரிஞ்சு அதுக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இந்த செடிக்கு வந்து எப்போதுமே தண்ணியை பார்த்து தான் கொடுக்கணும். அதாவது காய்ச்சலாக இருக்கும்போது தான் நல்லா வளரும், காய் காய்க்கும், பூ பூக்க ஆரம்பிக்கும். இதுதான் மாடி தோட்டத்தில் நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பம்பளி மாசோட இலையோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம ஒரு ஆரஞ்சு லெமன் அந்த ஃபேமிலி தான் இது. இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், இலையோட அமைப்பு. இதை மோந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க, நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அதுமாரி ஒரு பிச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ளேவர் இருக்கும். இது கீழே வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய மரமாகவே வளரக்கூடியது, நிறைய வளரும், பெருசாக இவ்வளோ பெருசு கூட காய்க்கும். நம்ம மாடி தோட்டத்தை தொட்டியில் வச்சு வளர்க்குறதுனால இதோட சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த பம்பளி மாஸ் செடியில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து உள்ளுக்குள்ளே நல்லா ரெட் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து வெள்ளையாக இருக்கும். இந்த வெள்ளை வந்து எங்கேயுமே இருக்காது. அந்த வெள்ளை தான் இந்த ரகம். இந்த வெள்ளையை பார்த்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம். வெள்ளை எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ரெட் கலர் உள்ளதான் கிடைக்கும். அந்த ரெட் கலர் உள்ள நம்ம பிரித்து பார்க்கும்போது மேலே வந்து ஒயிட் லேயர் இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்புளி மாஸ்னா என்னன்னே தெரியாமல் இருப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ள குழந்தைகள் கேட்டு பாருங்களேன், பம்புளி மாஸ் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பழம் கிடைக்கிறது இல்லை. அதனால நீங்கள் நர்சரிக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி பம்புளி மாசம்னு கேட்டு வாங்க, ஒட்டு செடியாக கேட்டு வாங்கிட்டு வாங்க. ஒட்டு செடியாக கேட்டு வாங்கிட்டு வந்து வைக்கும்போது கிட்டத்தட்ட 1 இயர் கழிச்சு இது காய்க்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த ஸ்டெம் வந்து கொஞ்சம் மொத்தமாகணுங்க. இந்த ஸ்டெம் வந்து கொஞ்சம் மொத்தமாகணும். மொத்தமானதுக்கு அப்புறம் தான் நம்ம விடணும். அதுக்கு முன்னாடியே பூலாம் வைக்கும். அந்த பூ வந்து நம்ம அவாய்ட் பண்ண கிள்ளி போட்டுடணும். அதுக்கப்புறம் 1 இயருக்கு அப்புறம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம விட்டோம் அப்படின்னா காய்க பெருக்க ஆரம்பிக்கும். இது வந்து கிட்டத்தட்ட மாடியில் வச்சு வளர்க்கும் போது 4லேருந்து ஒரு 5 அடி அளவுக்கு நல்லா பெருசாக போகும். அதனால தான் உங்களுக்கு தொட்டியோட சைஸ் வந்து நான் பெருசாக வச்சுருக்கேன். இப்போ க்ரோ பேக்கை விட இதே மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் நீங்கள் வைக்கும் போது நல்லாவே ஸ்ட்ராங்காக வளரக்கூடியது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஆடாமல் இருக்கணுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக கீழே செட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ஒரு குச்சி இதை மாதிரி நம்ம ஒரு குச்சி சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சியோ இல்லை இது மாதிரி பிளாஸ்டிக் பைப்போ சப்போர்ட்டில் வச்சு கட்டிடணும். அந்த செடி வந்து ஆடினாலும் அதோட வளர்ச்சி வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் ஒரு குச்சை வச்சு கட்டிடணும். இல்லை ஆடாமல் நல்லா கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சிடணும். கீழே மண் அப்படின்னா மேலே ஒரு ஜல்லிலாம் போட்டு நம்ம ஆடாமல் செட் பண்ணிட்டோம். நல்லா ஆடக்கூடாது. ஆடாமல் செட் பண்ணிட்டோம் அப்படின்னால இது வளர்ச்சி நல்லாயிருக்கும், நல்லா காய்க்க ஆரம்பிக்கும். நம்மளே வீட்டு தோட்டத்தில் இதே மாதிரி ஒரு அரிய வகை பழங்களை வளர்த்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நம்ம உடம்புக்கும் நல்லதுங்க இந்த ஃப்ரூட்ஸு. நம்ம தோட்டம் நம்ம ஆரோக்கியம்.